இன்று ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி மூன்று, துல்காதா பிறை இருபத்தி ஏழு. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சோர்வு. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பகை. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நட்பு. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு லாபம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தெளிவு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஈகை. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. சந்திராஷ்டமம் உத்திரம் ஹஸ்தம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.